ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது ஆரம்பிக்க இருப்பது முதலாயிரம். பெரியாழ்வார் திருமொழியில் திருப்பல்லாண்டு ஆரம்பிக்கிறோம். முதல் ரெண்டு பாசுரங்களை ஒன்றா சேர்ந்து சேவிக்கிறது பிரயோஜனமாக இருக்கும். அதனால் முதல் ரெண்டு பாசுரங்களை இந்த பகுதியில் பார்ப்போம். முதல் பாசுரம்: பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அர்த்தம் பண்ணிக்கிற போது மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா, மல்லர்களை நிரசித்த திண்மையான தோள்களை உடைய மணி போன்ற நிறத்தை உடையவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா மல்லடர்த்து மல்லரை என்றட்டாய் என்னும் அப்படின்னு கம்சன் அழைக்க அந்த விழாவுக்கு போய் மல்லர்களை அழித்த அந்த விஷயத்தை சொல்கிறார். அப்படிப்பட்ட திண்மையான தோள்களை உடைய நீலமணி போன்ற நிறத்தை உடையவன் பெருமாள். அதான் அர்த்தம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பல்லாண்டு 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 பல்லாண்டுன்னு அர்த்தம் தெரியுது. பல வருஷங்களாக, பல வருஷங்களிலும், பல்லாயிரத்தாண்டு பல ஆயிரம் வருஷங்களிலும், பல கோடி நூறாயிரம், இப்படி உண்டான காலமெல்லாம். இதுக்கு ஒரு நம்பர் கிடையாது. பல கோடி நூறாயிரம்னா எவ்வளோ பெரிய நம்பர் பார்த்துக்கோங்க. இப்படிப்பட்ட அவ்வளோ வருஷங்களானாலும் இல்லை இருக்கின்ற காலங்களிலெல்லாம் அப்படின்னு புரிஞ்சுவாங்க. என்ன மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் உன் சேவடி செவ்வி, உன்னுடைய சேவடி சிவந்த திருவடிகளில் அழகிய செம்மை வாய்ந்த திருவடிகளினுடைய செவ்வி பொலிவு அழகு. பெருமாளுடைய திருவடிக்கு வாழ்த்து பத்திரமா சொல்கிறார், காப்பு சொல்கிறார்னு புரிஞ்சுக்கோங்க. சேவடி செவ்வி திருக்காப்பு குறைவன்ற பாதுகாப்புடையதாக இருக்கட்டும் உன்னுடைய திருவடியின் செவ்வி, திருவனுடைய பொலிவு, உம்முடைய அழகிய திருவடியின் அழகு எப்போதும் நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு திருவடிக்கு காப்பு சொல்லி அப்பாசுரத்தை ஆரம்பிக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. இப்போ ரெண்டாவது பாசுரத்துக்கு போகலாம். அடியோ மூடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. அடியோமோடும் நின்னோடும் அர்த்தமானது நமக்கு கைங்கரிய பரர்களான நாங்களும் அடியேன் தொடக்கமாக கூட அடியோம் என்னை என் மாதிரியான உமக்கு கைங்கரிய பரர்களும் நின்னோடும் சுவாமியான தேவரோடும் பிரிவெண்ணி பிரிவில்லாமல் ஆயிரம் பல்லாண்டு. இந்த சம்பந்தம் நித்தியமாக இருக்க வேண்டும், நித்தியமாக செல்ல வேண்டும். அடார்த்தம் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு. பெருமானே, உமக்கும் அடிமைகளாக இருக்கிற எங்களுக்கும் உள்ள இந்த சம்பந்தம் எப்பொழுதும் இருக்கட்டும். இப்படி சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். வடிவாய் நின்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டே. வடிவாய் அழகோடு கூடி நின் பல மார்பினில் வாழ்கின்ற உன்னுடைய மார்பினில் மார்பினுடைய வலது பக்கத்தில் வாழ்கின்ற பொருந்தி நின்றிருக்கிற நித்திய யௌவனசாலியான நித்திய யௌவனசாலினியான பெரிய பிராட்டியார் தொடக்கமான ஆட்சி இப்போ தொடக்கமான உம்முடைய மகிழ்ச்சிகள் பட்ட மகிழ்ச்சிகள் எல்லாரும் பல்லாண்டு. செழுதலை மங்கையும்னு போட்டுறதுனால சாரி அழகாய் உம்முடைய வலமார்பினில் நித்தியவாசம் செய்கின்ற பெரிய பிராட்டியும் மற்ற பட்ட மகிழ்ச்சிகளும் எல்லாருமா சேர்ந்து பல்லாண்டு அப்படின்னு அர்த்தம் இல்லை. பல அதுக்கடுத்து வடிவார் சோதி வலத்துறையும் வடிவார் சோதி வலத்துறையும். வடிவார்னா உன் வடிவான அழகு பொருந்தியன்னு அர்த்தம். வடிவார் சோதி உன்னுடைய திருமேனிக்கு ஒத்த மாதிரியான அழகு பொருந்திய அப்படின்னு சேர்த்துக்கிறான். வடிவார் சோதி அது பிரகாசிக்கின்ற வலத்துறையும் உனது வலது கையில் இருக்கும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. சுடர்னா பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கராயுதத்திற்கும் பல்லாண்டு.
புரியுதா? சுடர்னா பகைவரை எரிக்குபவனான ஆழியும் திருவாழ்வியானுக்கும் பல்லாண்டு. புரியுதா? அப்புறம் படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. படை சேனைகளை உடைய போர் யுத்தங்களில் புக்கு புகுந்து முழங்கும் கோஷிக்க கடவ அளவற்ற பெருமையை உடைய அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. பாஞ்சஜன்யமும் அப்பாஞ்சஜன்யமும் போட்டிருக்கார். ஆனாக்கு தனியாக அர்த்தம் எழுதியிருக்கப்பட்டிருக்கு. அளவற்ற பெருமை உடைய பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை அர்த்தம் பண்ணுற போது படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே அப்படின்னு எழுதியிருக்கலாம். அப்பாஞ்சஜன்யம்னு எழுதியிருக்காருன்னா எதையோ வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி சொல்கிறாரேன்னா, அம்மா குழந்தைக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புவாளாம். அந்த குழந்தை கிளம்பி போகுமா. போகிறபோது ரொம்ப அழகாக இருக்குமா குழந்தை. தன் கண்ணே பற்று தன் கண் எச்சிலே குழந்தைகளுக்கு பட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பி போகிற சமயத்தில் அந்த பக்கம் திரும்பிட்டு போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெருமானுடைய அழகில் ஈடுபட்டு போன பெரியாழ்வார் தன்னுடைய கண் எச்சிலே பட்டு விடுமோ அப்படின்னு தோணி பெருமாளை அந்த பாஞ்சஜன்யத்தை பற்றி சொல்கிற போது வேறு பக்கம் திரும்பிந்து அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை அர்த்தம் பண்ணிக்கிறார். தன்னுடைய கண்ணெச்சிலே பெருமாள் மீது பட்டு விடுமோ என்று அஞ்சி பெரியாழ்வார் வேறு திசையில் திரும்பி கொண்டு பெருமானுக்கு பல்லாண்டு கூறினாராம் இந்த அப்பாஞ்சஜன்யம் சொல்ல போது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்கலாம். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதிவலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.